ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உண்மையிலே நம்ம சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா பெங்களூர் நிகழ்ச்சி, அதுக்கு முன் முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி நிகழ்ச்சி நல்லா சிறப்பாக நடந்தது. சென்னைக்கு வந்துட்டோம் இன்றைக்கி காலையில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆவடி திருமுல்லை வாயில் ஆவடியில் நிகழ்ச்சி. இன்றைக்கி இன்றைக்கி யாருது நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பசங்க, அவங்க நம்ம ஹேமு அவனோட நிகழ்ச்சி. யார் யார் வராங்க நகல் கலைஞர் பார்த்தீங்கன்னா நான் உங்கள் தல தளபதி Ajith Vijay Senthil, அப்புறம் நம்ம சிம்பு மதன், அப்புறம் நம்ம சலீம் அண்ணன், அப்புறம் பவர் பிரகாஷ், இன்னும் நிறைய பேர் வராங்கன்னு சொன்னார். உண்மையிலே இந்த வீடியோ ஃபுல்லாக அங்கே போயிட்டு யார் யார் வராங்க எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஆவடி தான் நிகழ்ச்சி இன்றைக்கி. அங்கே போயிட்டு ஃபோன் பண்ண வீடியோ போடுறேன். போயிட்டு வரேம்மா. வரேன் பாரு. அண்ணா அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணன் கடையில் தான் எல்லாமே கிஃப்ட் ஐட்டம்லாம் வாங்குவோம்.
கிஃப்ட் ஐட்டம் வாங்குறப்பெல்லாம் உங்கள் கடைக்கு தான்
மேக்கப் திங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம்லாம் அண்ணன் கடையில் தான் வாங்குவோம். அண்ணா மிரர் இருக்கா? கண்ணாடி பின்னாடி இருக்கா?
பின்னாடி உங்கள் பின்னாடி கண்ணாடி பின்னாடி.
கண்ணாடி பின்னாடி. ஓகே. ஆ அண்ணா ஓகே, எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நன்றி.
ஆ Okay bye.
சரி போயிட்டு வரட்டுங்களா? மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ சரி சரி ஓகே ஓகே ஓ
Ajith Vijay Senthil, ஓகேங்களா? வாங்க, நம்ம ஆவடி தான் இன்றைக்கி நிகழ்ச்சி.
ஆ
மற்ற வீடியோ எல்லாம் மொத்தமாக அப்லோட் பண்ணுறோம்.
Right okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயல் வந்துட்டோம். ஒரு நூறு மீட்டரில் ரைட்டு காமிக்குது. அதான் பச்சையம்மன் கோயில் போகிற ரூட்டு. ரைட்டு தான் எடுக்கணும். ஏன்னா பச்சையம்மன் கோயில் ரைட்டு எடுக்க அங்கே பேரிகேட் போட்டாங்க. அதனால் ரொம்ப தூரம் வந்து இங்கே தான் யூட்டர்ன் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோயில் வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் காட்டுது நம்ம ப்ரோக்ராம் ஸ்பாட்டு. இதுதான் பச்சையம்மன் கோயில். கிலோமீட்ரு ஸ்பாட்டுக்கு. இங்கே சரியான ஆறு, செம பெருசாக இருக்குது ஆறு. ஆறு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது ஆறு, பெரிய ஆறாக இருக்குது, கடல் மாதிரி இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம ஸ்பாட்டு, ப்ரோக்ராம் ஸ்பாட் பக்கத்தில் வந்துட்டோம். இது உள்ள தான் காட்டுது. ஆர்ச் இருக்குல்ல, இது உள்ள தான் கோயில் திருவிழா.
எங்கே போகணும்பா? பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தான் நம்ம ஃபங்க்ஷன் பண்ண வந்திருக்குது. ஸ்டேஜிங் இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தான் மெட்ராஸ் பசங்க ஏமு. இவரோட இவரோட பேனர் தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
என்ன பசங்க இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா அவங்க தான் மெட்ராஸ் பசங்க டீம். இவங்க டீம் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. இவங்களுக்கு தான் வந்திருக்கோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் மெட்ராஸ் பசங்களுக்கு. நல்லா இப்போ சூப்பராக பண்ணுவாங்க பசங்க எல்லாமே, டீம் ஒர்க். நம்ம யுவராஜ், அப்புறம் நம்ம ரஜினி குட்டியண்ணன் தம்பி,
இவரு அவங்க பெரிய பையன்.
பெரிய பையன்.
இது அப்படியே போனா
இல்லை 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 சும்மா விளையாட்டுக்கு பேசுவோம், சீரியஸாக எடுத்துக்காதீங்க. நம்ம சிம்பு மதன் வந்திருக்காரு. அப்புறம் நம்ம பவர் பிரகாஷ் வந்திருக்காரு. அப்புறம் நான் சொல்லியிருந்தேன்ல சலீமண்ணன், சலீமண்ணன் வந்திருக்காரு.
ஏய் லைட் அந்த பக்கம் போவோம். லைட்
சலீமண்ணன் வந்திருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் பசங்க ஹேமுவோட நிகழ்ச்சி. ஹேமு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வாங்க
ஏய்
வாயா வாயா.
வாங்க, ஆல்ரெடி ஆல்ரெடி காட்டிட்டேன்.
என்ன என்ன
இதுதான் மெட்ராஸ் பசங்க.
ஆவடி சைடு வந்தா புக் பண்ணுவாங்கல்ல ப்ரோக்ராம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அவனி
டிஜே நம்ம யுவராஜ் காட்டுங்க.
சொல்லுங்க.
டிஜே யுவராஜ் எங்க இருக்கிறாரு?
ஏய் காட்டா இல்ல காட்டுறேன் நம்ம
டிஜே லைட் லைட் போட்டுருக்காரு.
பாய் அதை வாங்கிக்கோ பாய். விஜய்
ம், அதான் ரெடி ஆகிட்டு இருக்கு.
டிஜே யுவராஜ்.
கரெக்டாக ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிடும்.
Thank you friends. கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் சாங்ஸ்லாம் வந்து அதில் போட முடியாது, காப்பி ரைட்ஸ் ஆகிடும். அதனால் போடுறது இதுவாக.
கமலக்கண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் ஒருத்தர் இருக்காரு, அவர் யாருன்னா அருமை அண்ணன் சந்தானம் அண்ணன் அவர்களுக்கும் வந்து ஒரு பெரிய பாராட்டுக்கள், நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பசங்க டீம் வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. என்ன ஒன்று வீடியோ எல்லாம் போடலான்னு பார்த்தேன், வீடியோ அவனுக்கு யாருமே எடுக்கலை, பிஸியாக இருந்தாங்க.
கொஞ்சம் பிஸியா இருந்தா முப்பது பாய்ஸ்.
அதனால் முப்பது அதனால் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
Good night.